இந்த வீடுன்னு சொல்லி தான் கீ கொடுத்தாங்க. இந்த வீடு தானா? பார்க்கவே சூப்பராக இருக்கே. பரவாயில்லையே, அண்ணனோட டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கு. வீடு செம்மையாக இருக்கு. முத போய் சுற்றி பார்த்துடலாம். அம்மா என்ன நம்ம கூட வந்தவங்களை காணோம். ஏன் எல்லாரும் வெளியே நிற்கிறீங்க? உள்ள வாங்க, இந்த வீடு தான்.
பரவாயில்லையே, புது வீடு செம்ம மாடர்னாக அழகாக இருக்க.
ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். லிவிங் ஏரியாவே இவ்வளோ செம்மையாக இருக்கே மாடர்னா. அப்போ நம்ம ரெகுலராக இருக்க கிச்சன் எவ்வளோ செம்மையாக இருக்கும். வாங்கக்கா, போய் நம்ம கிச்சன் எப்படி இருக்குன்னு சும்மா போய் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வரலாம். ஏன் நிற்கிறீங்க? வாங்க போவோம். அச்சச்சோ, ரெண்டு மச்சி மாற நம்மள அம்மா கிட்ட கோர்த்து விட்டுட்டு நைஸாக நழுவிட்டாங்களே, நம்மளும் நழுவிடுவோம்.
ஃபரா, நீ எங்கே போகிற? கொஞ்சம் நில்லு. இந்த பெட்ரூம் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் காமிவே. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் கொஞ்சம் நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கணும். வா, வந்து எனக்கு காமி.
சரி வாமா, பெட்ரூம் அந்த பக்கம் தான் இருக்கு. வா, உன்னை நானே கூட்டிட்டு போய் விடுறேன்.
வாவ், கிச்சன் கூட ரொம்ப செம்மையாக மாடர்னாக இருக்குல்ல.
ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். நம்மளோட பழைய கிச்சனில் இந்த மாதிரி ஜிங்க்லாம் இருக்காது, அப்புறம் மிக்சி கூட இருக்காது. இங்கே எல்லாமே இருக்குது. ஒரு வகையில் அந்த வீடு எரிஞ்சதும் நமக்கு தான் நல்லதாக இருக்கு போங்க.
இருந்தாலும் நம்ம ஓல்டு வீடுலாம் நமக்கு நிறைய மெமரிஸ்லாம் இருக்குது.
இப்போதான்ப்பா நிம்மதியாக இருக்குது. அப்புறம் ஃபரா, புது வீட்டுக்கு வந்ததோடு அப்படியே இருந்துட முடியாது. பால் காய்ச்சறதெல்லாம் பண்ணணும். அதுக்கு வீட்டுக்கு கொஞ்சம் பொருள்லாம் வாங்கி வச்சிரு. அப்படியே வீடை கொஞ்சம் லைட்டாக டெக்கரேஷன் பண்ணிடு. அதுக்கப்புறம் வந்து பால் காய்ச்சறதுக்கு அக்கம் பக்கத்தில் எல்லாத்துட்டையும் சொல்லணும். அதுவும் கொஞ்சம் சொல்லிடுங்க. இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணி வைங்க. எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
வாயை மூடிட்டே கேட்டுக்கிட்டு இருக்காங்கிறதுக்காக அம்மா எல்லா வேலையும் நம்ம தலையிலேயே கட்டிடுவாங்க போலயே. விடக்கூடாதே, நம்ம ஒரு டேட் லிட்டில் பிரின்சஸ். ஸோ நம்ம வந்து அந்த அளவுக்கு எந்த வேலையும் பண்ணக்கூடாது. மச்சி ரெண்டு பேரும் சும்மா தானே இருக்காங்க. போய் அவங்க கிட்ட பாதி வேலையை தள்ளிட்டு பாதியை வேணா நம்ம பார்ப்போம். இந்த வரேன் இருங்க. மச்சி ரெண்டு பேரும் எங்கே தான் இருக்கீங்களா? உங்களை எங்கெல்லாம் தேடுறது? அம்மா வந்து நாளைக்கு வீடு பால் காய்ச்சறதுக்கு எல்லா திங்ஸும் வாங்கணும்னு சொன்னாங்க. அதனால நான் திங்ஸ் வாங்க போகிறேன். நீங்கள் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் சொல்ல சொன்னாங்க, அதை சொல்லிடுங்க. நான் போய் வந்து டெக்கரேஷனுக்கு அப்புறம் பால் இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வா மேரி, நம்ம பக்கத்து வீட்டுக்கு, உங்கள் வீட்டுக்கு, எங்கள் வீட்டுக்கெல்லாம் போய் சொல்லிட்டு வரலாம்.